வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இந்த இடம் எது ஐயா?
ஆ திருப்பட்டி.
சிறுப்பட்டி.
ஆ மேக்
சிறுப்பட்டி மேற்கோ கிழக்கோ? மேற்கு. சிறுப்பட்டி மேற்குன்ற இடத்தை நிற்கிறேன். இந்த ராச வீதி என்ன இஞ்சால இருக்கிற ராச வீதி என்று சொல்ற வீதி என்ன?
சாலை வீதி. ஆ
ஐயா பேர் என்ன?
லங்கநாதர்.
லங்கநாதர். ஐயா வந்து ஒரு புகையில தோட்டம் ஒன்று செய்கிறாரு, அப்படித்தானே?
ஆ
புகையில எவ்வளோ காலமா விவசாயத்துல அனுபவம் இருக்கு?
நான் ஒரு பத்து வ பதினஞ்சு வயது.
பதினஞ்சு வருஷமா விவசாயம் தான் செய்கிறார்.
ஆ அதே மாதிரி தான் தோட்டம் தான்.
அதுக்கு முதல்ல என்ன செய்த நீங்க? அதுக்கு முதல்ல தோட்டம் தான்.
ஆ
ஆ அப்ப நிறைய காலம் அனுபவம் நினைக்கிறேன்.
ஆ
நிறைய காலம் வந்து விவசாயம் தான் ஐயா வந்து செய்து வந்து எத்தனை கண்டு வச்சிருக்கீங்க புகையில கண்டு?
ஆ இதில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டு தரேன்.
ஆ அப்புறம் தோட்டத்தை பார்ப்போமே.
ஓ
ஆ சரியா. இந்த தோட்டத்துக்கு இருக்கிற வீட்டை பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக வந்து வச்சிருக்கிறேன். பார்க்கவே நல்ல ஆசையாக இருக்குது வீட்டை. என்ன தோட்டத்துக்கு பகல் மட்டும்தான், இரவிலே மிஞ்சி ஆக்கள் நிற்கிறதையோ?
நாங்கள் சில நேரம் நிற்போம்.
சில நேரம் நிற்கிறது. ஆ ஆ இதுக்கு வந்து மோட்டர் வந்து இருக்கு. ம் அந்த கெட்டு எடுத்தால் அதை நீ எவ்வளோ காலத்தாலே நீ விற்கலாம்?
இப்போ இப்போ சேர்த்து கொடுத்தாச்சே நம்ம வெட்டையில் வெட்ட வருவாங்க.
ஆ கொடுத்தாச்சு அப்போ விலைக்கு.
கொடுத்தா. ஆ
ஆ ஆ சரி, இந்த பயிர் எப்படி செய்கிறன்ற ஒரு விளக்கத்தை சொல்லுங்க. எவ்வளோ கால கண்டு?
இது ஒரு மூன்று மாதம் நாலு மா மாதம் பயிர் என்ன?
மூன்று நாலு மாத பயிர்.
ஆ நாலு மாதம் தான்.
நாலு மாதத்தை வந்து பயிர் ஆயிரு.
ஓ இனி நாலாம் மாதம் வெட்ட வேணும்.
ஆ ஆ ஆ நாலாம் மாதம் வெட்டணும்.
வெட்ட வேணும்.
ஆ ஆ ஆ ஆ
இது அந்த கட்டுவாள் இந்த அடிமரத்தில் தள்ளிப்பாங்க.
அடிமர கெட்டு என்னத்துக்கு எடுக்கிற நீங்கள்?
கட்டு சத்தெடுத்து போடும்.
சத்து எடுத்து போடும்.
ஓ கட்டெடுக்கும்.
அப்போ அதுக்காக வந்து கெட்டு எடுக்கணும். கெட்டு எடுத்தால் தான் நல்லா இது மூச்சா வளருமே.
மூத்த வரையில இதயம் பிள்ளைனா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ இது வந்து கண்டிப்பாக வித்துட்டீங்க.
ஆண்டு கொடுத்து
ஒரு கண்டவுல என்ன விலைக்கு எடுப்பாங்க?
முந்நூற்றம்பது ரூபாய். ஆ முந்நூறு முந்நூற்றம்பது ஓ
முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போகும். ஆ முந்நூறு முந்நூற்றி ஐம்பது போகும் என்ன? ஆ ஆ ஆ எத்தனை கண்டு இதுக்கு நிற்கிது மொத்தம்?
இது ரெண்டாயிரத்தி அறநூறு நிலையம்.
ரெண்டாயிரத்தி அறநூறு நிலையமண்டா கண்டோ இல்லாட்டி ரெண்டாயிரத்தி அறநூறு கண்டு வந்து நிற்கிது.
நிலையம் இந்த கண்டு கண்டு. ஓ தம்பி இங்கே குட்டி வாங்க.
ஆ ஆ ஆ
ஐயில் ஒரு கண்டு எடுக்க ரெண்டு கண்டு இப்படிக்கா அடைக்கியா? ஆ ஆ
இப்போ பொயில வந்து ஐயா கண்டை வந்து நாத்தை வந்து இங்கே எடுக்கிற நீங்கள் நீங்களே உற்பத்தி
நாங்கள் நாங்கள் அங்கே பிடுங்குறோம். அங்கே புளியண்டி.
பொலிகண்டியில் வச்சு உற்பத்தி ஆகி தருவாங்க.
ஓ
ஆ நீங்கள் கொடுத்து விதைகள் கொடுத்து எடுக்கிறதோ இல்லாட்டி?
காசு காசு இந்த முறை எழுபது ரூபாய் ஒரு கண்டு.
ஆ ஒரு கண்டு ஒரு கண்டு எழுபது ரூபா போனது. ஆ ஒரு க நேரம் ஒரு கண்டு எழுபது ரூபா.
ஓ
ஆ எழுபது ஐம்பது ஓவர். ஆ ஆ ஆ
ஒவ்வொரு சீசன் ஒவ்வொரு இதுவாக பொறுத்து
ஒவ்வொருக்கும் ஒரு மாதிரி போகும்.
போங்க.
ஆ ஆ ஆ அதை அதை அப்படியே கொண்டாந்து நேரடியாக இங்கே வைக்க வேண்டியதான்.
ஒவ்வொரு முறையில் ஒவ்வொரு இந்த இந்த நட பாத்தி கட்டி நடணும்.
ஆ ஆ பாத்தி கட்டி நடுறது. நட்டா பிறகு இவ்வளோ காலம் அது இது
நட்டு ஒரு சரியாக மூன்றரை நாலு மாதம் செஞ்சு
மூன்றரை நாலு மாசத்துல வந்து எடுக்கலாம்.
கண்டு பட்ட முடியும்.
ஆ இதுக்கு வந்து நீங்கள் பசலையா வந்து என்னத்தை பாவிக்கிறீங்க? வந்து எரு பாவிக்கிற, மற்றது இந்த கெமிக்கல் அதில் பாவிக்கிறோம், உரமும் பாவிக்கிற, எருவும் பாவிக்கணும், ரெண்டும் பாவிக்கணும்.
எரு உரம் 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 ஓ ரெண்டு
ஆ ரெண்டும் பாவிக்கணும். ஆ ஆ ஆ சரி சரி.
மருந்தடிக்கிறது. கிழமைக்கு ஒரு கால் மருந்தடிக்க முடியும். ரெண்டா பூச்சிகள்.
கிழமைக்கு ஒருக்கா மருந்து அடிக்கணும். ஆ சரி. அங்கால ஒரு அண்ணா நிற்கிறார், அவர்கிட்ட எங்கே வைப்போம்? என்ன என்ன வேலையை ஐயா செய்து கொண்டிருக்கிறீங்க?
கோயிலை கண்டு கட்டு எடுத்து கொண்டு ம்
கெட்டெடுத்து கொண்டிருக்கிறீங்க. ஆ என்னத்துக்காக இந்த கெட்டெடுக்கணும்?
விளைச்சலுக்காக.
விளைச்சலுக்காக. ஆ ஆ ஆ நீங்கள் எவ்வளோ காலம் இந்த பயிற்சியில் வந்து அனுபவம் உங்களுக்கு இருக்கு?
எங்களுக்கு இப்போ எழுபது வயசாச்சு.
எழுபது வயசு ஆச்சு.
ம்
ஆ ஆ அப்போ நிறைய காலம் அனுபவம் என்ன விவசாயத்துக்கு.
அனுபவம்.
ஆ அடுங்க பார்ப்போம் இருக்கு என்னென்னு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த ஐயா கட்டு எடுத்து காட்டுறாரு பாருங்க. காட்டுங்க காட்டுங்க, ஒரு காட்டி கொடுப்போம். இதை எடுத்தா சரி, இதை எடுத்து எறிய வேண்டியா.
ம் இதை எடுத்தா சரி.
இதை ஒன்றுக்கும் பயன்படாதோ?
ஓ இதில் போயில இதுக்கு சுருட்டு கெடுக்கிறோம்.
சுருட்டுக்கும் எடுக்கலாம்.
ஓ
ஆ சரி சரி சரி. ஆ
இதை நாங்கள்
யாழ்ப்பாணத்தில் வந்து பொயிலெல்லாம் வருமானம் வந்து கூடன்னு சொல்லுவேன், அப்படித்தான் பணப்பயிர்னு சொல்லுவேன்.
கூட ம் ம்
என்ன யாழ்ப்பாணத்தில் பணப்பயிர் வந்து பொயிலே என்று சொல்லினால் பொயிலை வந்து அரசாங்கம் காலத்துக்கு காலம் தடை செய்கிறான் அப்படி இப்படி என்றெல்லாம் ஒரு செய்தி ஒன்று வந்து கொண்டு இருக்கு.
ஆ ஓமாம்.
என்ன ம் ம் அப்போ இது நீங்கள் கண்டா கொடுக்குறதா இல்லை நீங்கள் பதப்படுத்த நீங்கள் செய்கிறது?
இல்லை இப்படியே வியாபாரிகள் வந்து தீர்த்து வெட்டுவீங்க.
வெட்டி கொண்டு போகலீங்க.
அதை வண்டி கொண்டு போய் தாங்களே உணர்த்தி இந்த உங்களை தம்புள்ள அந்த பக்கம்
ஆ சரி சரி சரி. ஆ ஆ அப்போ இதில் உங்களுக்கு செலவுன்னு சொன்னால் என்ன? கூலி ஒன்று செலவு வரும், மற்றது கண்டு எடுக்கிறதுக்கு
கூலி பசலைகள் மருந்துகள் உரங்கள் த இறப்பு
செலவு ஒன்று இருக்குது தான். என்ன முந்நூறுரூவாய்க்கு விற்றாலும் அந்த ஒரு ஒரு கண்டு கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா செலவு போகுமா?
கூட வரும்.
கூட வரும் செலவு வந்து கூட தான் போகுது என்ன?
ம் கூடத்தான் போகும்.
ஆ ஆ ஆ
இப்போ நாங்கள் ஒரு ஆயிரம் கண்டு ஒரு ரெண்டு மூன்று லட்சத்துக்கு கொடுத்தால் சரி அரைவாசி கூலியில் மருந்தில் உரத்திலே எல்லாத்துலேயும்
ஓ ஓ ஓ
இந்த இந்த முறை தம்பி ரெண்டரை லட்சம் முடிஞ்சு
போகும். இவ்வளவு அந்த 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 தொங்கல்ல
ஆ ரெண்டரை லட்சம்.
இந்த முறை
ஆ ஆ எவ்வளோ அதை கொடுத்த நீங்கள்?
அந்த வாழைப்பூ
ஆறு.
ஆறு லட்சத்துக்கு கொடுத்த நீங்கள். ஆ எப்போ நீங்கள் ஏற்று ஏற்றுவாங்களோ அந்த வட்டி?
இது மழையை பார்த்து கொண்டு நிற்கிறேன். இப்போ அந்த இனி பட்டு தான்.
இப்போ கூலி கூட தானே? ஆ ஒரு கூலி மூவாயிரம். ஆ ஆ ஆ ஆ உங்களுக்கும் கஷ்டம் தானே. என்னடா வெயில்கள் அதுக்கு நிற்கணும், மற்ற இப்போதைய செலவுகளும் கூட தானே.
ம்
உங்களுக்கு கூலியை அப்படி பண்ணால் தான் அந்த வந்து சமாளிக்கலாம்.
சாப்பாடு செலவு அளவுகள் எல்லாம் கணக்கு பார்க்க மூவாயிரம் ரூபா உழைச்சால் தான் எங்களோட வீட்டு ஜீவியம் அன்றைக்கு மூவாயிரம் ரூபாய்க்கு சாமான் சரி.
சாமான் அங்கே தான் சரியோ. ம்
தேங்காய் அப்படி அரிசி அப்படி அப்படியே சகல பொருளும் விலை.
ஓ விலையோ. ஓ ம் அந்த ஐயா இது என்னத்துக்கு ஐயா விட்டுருக்குறீங்க இப்படி?
இது இதில் விதை எடுக்கிறோம்.
ஆ இதில் வந்து விதை எடுக்கிறேன் என்ன?
ஓ
ஆ, அப்போ விதை விதை வேறு இடத்த கொடுக்குறேன் நீங்களா? அப்போ இது என்னத்துக்கு நீங்கள் பயன்படுத்துற?
வேறு இடத்த முதல் போடுறதுக்கு நாங்கள் முதல் நடவணும் வேண்டாம். அங்கே பெரியாண்டி அந்த பக்கம் வேலையை போட்டுடுவார்.
ஓ ஓ
அதுக்காக போய் நாற்றை பண்ணி வந்து வேலைக்கு நடுறதுக்காக இது நாங்கள் இனி எடுத்து வெட்டி வர ஆண்டுக்கு நாங்களாக மேடை போட்டு நட்டு போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இதுக்கு எங்கே இருந்த தண்ணி இறைக்கிற நீங்கள்?
கிணத்துல.
அதில் அதில் தான் இறைக்கிற நீங்கள். எத்தனை நாளைக்கு ஒருக்கா இறைக்கணும்?
ம்
கிழமையில ஒருக்கா இறைச்சா காணும். ஆ ஆ அது பதப்படுத்துகிற இஞ்சான் செய்வினாம இல்லை வேறு வெளி மாவட்டங்களுக்கு போகும் போடும்? வேறு வேறு வெளி மாவட்டங்களுக்கு போடும். ஆ ஆ
இது கோண்டாவில் உரும்பிராய் கொக்குவில் அந்த பக்கத்தில் ஆட்கள் தான் வந்து தீத்து பற்றி வெட்டி அவங்க தாங்களாக கொண்டு போய் குடில் வச்சு எல்லாம் உணர்த்தி
ஆ தீத்து பெற்று. ஆ, இது வந்து என்ன இந்த இங்கே வந்து சுருட்டு கிடைக்கணுமா இல்லாட்டி வேறு சாப்பிட்றது அதற்கு பயன்?
இது பாணி துவைக்கிறேன் அங்கே தான்.
ஆ, பானி துவச்சி தான்றது.
பானை துவைச்சு இந்த தோட்ட தொழிலாளர் இருக்கு, அவங்க இந்த பானை துவைச்ச போல தான் போடுறோம் அதிகமாக.
ஓ, அதிகமாக போடுறது.
ஏன்னா அந்த குழட்டி அது இதுன்னு சொல்லி அவங்கள தேயிலை தோட்டங்களுக்கு கடிக்கும்.
ம் ஓ
அதுக்காக அந்த ச புயலியை சப்பி அந்த சாயத்தை துப்பி அதுக்கு பூசினா அந்த கடிக்க, ஏன்னா அந்த குள்ளட்டை வந்து கடிச்சா விடாது.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ ஆ படாது விடாது என்ன?
அதுக்காக இதை அங்கே தான் எடுக்கிறோம்.
ஆ ஆ
மற்ற அந்த சீவு காம்பு பகுதிகள் தான் நாங்கள் இங்கே பாவிக்கிறோம்.
ஆ ஆ அப்போ இதுக்கு அந்த புல்லு பிடுங்குற அதுகளெல்லாம் வேற செய்கிற இல்லையோ நீங்கள்? களை எடுக்கிறதெல்லாம் இல்லையோ?
ஏய் ஓய்,
அது ஆ
ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி சொல்லி கொடுங்க.
ஆ
ரெண்டு பேர்
ஆ இல்லை பழத்துடுமா? ஆ சரி சரி சரி.
ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி.
இன்றைய காணொலியில் யாழ்ப்பாணத்தில் சிறுப்பட்டி பிரதேசத்தில் செய்யப்படுற புகையிலை தோட்டம் தொடர்பான விடயங்களை உங்களோட பகிர்ந்திருந்தேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து உங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.